ஒரு பேஷண்ட் தர்மபுரியிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ மெயின் கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்டினியூஸாக தும்மல் இருக்கும். காலைல எந்திரிச்சோடனே ஒரு பத்து பதினஞ்சு தும்மல் கண்டினியூஸாக இருக்கும். ஸோ சின்ன ஒரு தூசி பட்டாலுமே தும்மல், சமைக்கும் போது நெடி ஏற்பட்டா தும்மல் வருது, தலை குளிச்சா ரொம்ப தும்மல் வருது, ஜூஸ் குடிச்சாலோ ஏதாவது சில்லுன்னு சாப்பிட்டாலுமே ரொம்ப தும்மல் வருது அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட வந்திருந்தாங்க. ஸோ ஒரு டே டு டே ரொட்டீனே என்னால் ஃபாலோ பண்ண முடியல. ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி தும்மிட்டே இருக்கும்போது எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இதனால நான் வந்து ஒன் மந்த் மெடிக்கல் லீவ் எடுத்துட்டேன். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் சரியானதுக்கு அப்புறம் தான் நான் ஆஃபீஸ்க்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் என்கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கேஸ் ஸ்டடி எடுத்து எப்பெல்லாம் தும்மல் வருது, எப்பெல்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகுது, என்னென்ன பண்ணால் தும்மல் வருது அப்படின்னு கம்ப்ளீட்டாக கேஸ் ஸ்டடி எடுத்துட்டு அவங்களுக்கு நாங்கள் வந்து மெடிசன்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ ஒன் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். அவங்களுக்கு காலையில் தும்மல் வரதே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ ஒன் வீக்லேயே அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ ஒன் மந்த் நாங்கள் மெடிசன்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி அவங்க பழையபடி ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, கண்டினியூஸாக தும்மல் இருக்குது, சைனஸ் இருக்குது, allergy ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நேசல் பாலிப் இருக்குது, இங்கே தொட்டாலே வலி இருக்குது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி homeopathy ட்ரீட்மெண்ட் எடுங்க. உங்களுக்கும் complete cute வந்து கிடைக்கும்.